உட்காரு உட்காரு உட்காரு. அம்மா. ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ, இரு இரு நல்லா. ரெண்டு பேரும் என்னப்பா பண்றீங்க?
உட்கார வச்சு பழகு.
உட்கார போறியா? இங்க உட்காரீங்க. தியா பாப்பா. ஏய், என்னடா இது? தியா பாப்பா இங்க உட்கார வச்சு பழக்கிறேன்னா அப்படியே வச்சிருக்க.
அதான் உட்கார வச்சது.
எங்க உட்கார? மூலையில உட்காருமா. உட்காரு உட்காரு உட்காரு. அம்மா. ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ, இரு இரு நல்லா உட்காரு. இரு இரு நல்லா நல்லா.
அழகா தானே பாப்பா உட்கார்ந்து இருந்த.
ஆ ஆ, இரு இரு இரு, இரு, விடக்கூடாது.
தலை இடிச்சுக்க போகுது.
கரெக்டா உட்காரணும் பாப்பா, அப்படின்னா தான் நீ உட்காரணும்ல. இரு இரு, இங்க இரு இங்க இரு இங்க இரு. தியா பாப்பா, அம்மா நல்லா உட்கார வைக்கிறாங்களே, உட்காரு.
நல்லா
முன்னாடி ஏதாச்சும் தலைவணியாவது வைக்கணுமா? ஆ? ஆ, இப்படி என்ன உட்கார்றாங்க, நிமிர்ந்து உட்கார மாட்டேங்கிறாங்க. தியா பாப்பா நல்லா உட்காருங்க. என்னடா இது?
அதே மண்டு மண்டுன்னு மோதி.
இரு இரு. ஆ ஆ ஆ நல்லா உட்காரு. என்னடா இது? ஆ என்ன என்ன
அவனு கேக்குறேன்.
தியா பாப்பா
ஏன்
உட்காருங்க. நகர ஆரம்பிச்சாச்சு. அடுத்தது உக்காந்தா வேலை முடிஞ்சுச்சு. நீ ஏந்திரிச்சு ஒரே ஆட்டம் ஓடியே போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருங்க. பாப்பா வந்து உட்கார வச்சு பழக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாப்பாவுக்கு எத்தனை மாசம் ஆகுது? ஆ?
மாசத்துக்கு அஞ்சு ஆறு முடிஞ்சு ஏழு ஸ்டார்ட்.
மாசத்துக்கு வந்து ஆறு முடிஞ்சு ஏழு ஸ்டார்ட் ஃப்ரெண்ட்ஸ்ங்க. இருங்க, ஏழாவது மாசம் பிறந்துட்டதுனால உட்கார வச்சு பழக்கிட்டு இருக்கோம். அங்க இருங்க மூலையில. என்ன பண்றீங்க?
இங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் உட்காடுறாங்க. அது இன்னைக்கு தான் உட்கார வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. இங்க பாருங்க உட்காடுறாங்க இப்போ. ஏ அப்படியே திரும்ப ஒரு போட்டோ எடுத்துடலாம் மூணு பேரும். பாப்பா ஏ பாரு பாரு பாப்பா, ஏன் பாப்பா. ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உட்கார வச்சு பழகிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து இதான் வீடியோ. இங்கே பாருங்க உட்கார வச்சு பழகிட்டு இருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். ஏய் பாய் சொல்லிடு பாப்பா, பாய் சொல்லுங்க. இங்கே பாய் சொல்லியா, பாய் சொல்லுவாப்பா. ஃப்ரெண்ட்ஸ் அது மூஞ்சி தெரியும் பார்த்துட்டே இருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ் பாய்.